ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா 90s கிட்ஸோட ஸ்பெஷலான பெட்டிக்கடை பால் பன் தான் செய்ய போகிறோம். இந்த பெட்டிக்கடை பால் பன் வந்து சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். வாங்க இது எவ்வளோ சுலபமாக ஈஸியாக டேஸ்ட்டாக பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் இந்த சுவையான பால் பன் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். பால் பன் செய்கிறதுக்கு அகலமான பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாம். எந்த கப்பில் மைதா மாவு எடுக்கிறோமோ அதுலேயே தான் மற்ற பொருட்கள் எல்லாமே கரெக்டாக எடுக்கணும். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை நல்லா பவுட்ரு பண்ணி இதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கிட்டு கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க டேஸ்ட்டுக்காக. நம்ம ஸ்வீட் செய்கிறதுனால நல்லா ஸ்வீட் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். அதுக்காண்டி நம்ம வந்து கொஞ்சமாக சால்ட் சேர்த்து நல்லா இதை வந்து கையால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, எல்லா பக்கமும் படுற மாதிரி. நல்லா இந்த மாதிரி எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம வந்து இப்போ காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கலாம். அது வந்து பசும்பாலாக இருந்தாலும் ஓகே, இல்லைனா நம்ம நார்மலாக கடையில் வாங்குகிற பாலாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்சுருக்கணும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா அந்த பால் இதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்திருந்தேன். ஆனால் எல்லாமே எனக்கு தேவைப்படலை. எனக்கு வந்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தேவைப்பட்டிருந்துச்சு. சேர்த்து நல்லா இந்த மாதிரி மாவை ரெடி பண்ணி வச்சாச்சு. மாவை ரெடி பண்ண பாருங்கள், மாவு பார்க்க இப்படி தான் இருக்கணும். இப்போ இது மேலே கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து எல்லா பக்கமும் படுற மாதிரி எல்லா பக்கமும் இந்த மாதிரி அப்ளை பண்ணி இதை வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கலாம். இது மேலே டவல் போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரம் இருந்தால் கூட இது மேலே போட்டு மூடி வச்சுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் ஓரமாக இருக்கட்டும். இந்த கேப்பில் நம்ம வந்து எண்ணெயெல்லாம் சூடுபடுத்திடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இதை வந்து நம்ம இதிலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சும் சேர்க்கலாம். இந்த மாதிரி இல்லைன்னா கத்தியால் லைட்டாக கட் பண்ணிட்டோன்னா நமக்கு வந்து எல்லாமே ஒரே மாதிரி ஈவனாக ஷேப்பாக கிடைக்கும். அதுக்காண்டி தான் நான் வந்து கத்தி வச்சு லைட்டாக கட் பண்ணுறேன். ஃபுல்லாக கட் பண்ணலை, லைட்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கையால் எடுத்துக்கலாம். எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிட்டேன். நமக்கு வந்து இந்த அளவில் செஞ்சோன்னா ஒரு 6 6 பால் பன் தான் வரும். ஒன்று ஒன்றா இந்த மாதிரி தனியாக பிரிச்சுருங்க. பிரித்து கொலக்கட்டை பண்ணுவோம்ல, புடி கொலக்கட்டை, சாரி இந்த உருண்டை கொலக்கட்டை, அந்த மாதிரி நல்லா நல்லா உருட்டிக்கலாம். இதை பாருங்கள், ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்ட வேண்டாம், கொஞ்சம் வந்து லூஸாக உருட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி எல்லாத்தையுமே நம்ம வந்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூப்பராக தயாராகிடுச்சு. சின்ன பீஸ் சும்மா போட்டு பார்க்குறேன். பாருங்கள், நல்லா சூப்பராக எண்ணெய் தயாராகிருக்கு. இதில் வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம்.
ஒரு பாலை சேர்த்ததுக்கப்புறம் உடனே நம்ம வந்து இமீடியட்டாக அடுத்தது சேர்க்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் வந்து கேப் விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்க்கும் போது தான் நமக்கு வந்து ஒவ்வொரு மாவும் ஒன்றோட சேர்ந்து ஒட்டாமல் நல்லா தண்ணி தனியாக வரும். அதுக்காக தான் சொல்கிறேன். நல்லா சேர்த்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா ஒரு பொன்னிறமாக மாறுற வரைக்கும் நல்லா இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்கவே நல்லா சூப்பராக பொரிஞ்சு வந்திருக்கு. இதை வந்து நம்ம அப்படியே கூட சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது. இதை வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். ஜாமுன் மாதிரியே இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இப்போ வந்து இதுக்கு சர்க்கரை பாகு ரெடி பண்ணுவோம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேனில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அதே அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். இந்த கப்பில் தான் நம்ம வந்து ஏற்கனவே மைதா மாவு எடுத்தோம். அதனால தான் ஒரே கப்பில் அளவு எடுக்கிறோம். சர்க்கரை வந்து நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்து ஒரு அரை கம்பி பதம் வரைக்கும் வர வரைக்கும் நல்லா வந்து இந்த சர்க்கரை வந்து நல்லா உருகி வரட்டும். அரை கம்பி பதம் வந்தாவே நமக்கு போதும். ஒரு கம்பி பதம் வரணும்லாம் அவசியம் இல்லை. லைட்டாக அரை கம்பி பதம் வந்ததுக்கப்புறமா பாருங்கள், இதில் வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த பால்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா இதை வந்து பரட்டி விட்டுறலாம். பரட்டி விட்டு 4லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா பரட்டிட்டு அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுருங்க. ஓரமாக வச்சுட்டாவே போதும். நல்லா இது வந்து இந்த சர்க்கரைலாம் நல்லா காஞ்சி உங்களுக்கு மேலே பார்க்க வந்து நல்லா ஒயிட்டாக ஆகிடும். நம்ம இதுக்குள்ளேயே வச்சு இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், சூப்பராக தயாராகிருக்கு. வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இது வந்து நல்லா ஆறி வரணும். ஆறி வந்தால் தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒயிட்டாக சர்க்கரை இது வந்து மேலாப்பில் வரும். இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது. நான் வந்து வேறு ஒரு தட்டில் வச்சுக்கிறேன். பாருங்கள், பார்க்கவே செம்மையாக இருக்குது. சாப்பிடவும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. நம்மளாம் ஸ்கூல் படிக்கிறப்ப பெட்டி கடையில் இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. ஸ்கூல் விட்டு வரும்போதே இந்த மாதிரிலாம் வாங்கி சாப்பிட்ட அனுபவம் உங்களுக்கு இருக்கா? நாங்கள் வந்து மல்லிகை கடை வச்சுருக்கோம். அதனால் எங்கள் வீட்டிலேயே வந்து எங்கள் கடையிலேயே இந்த மாதிரிலாம் வாங்கி விற்றுட்டு இருந்திருக்கோம். அந்த டைம்லலாம் நல்லாயிருக்கும் சாப்பிட. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு இது வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, உள்ளே எப்படி நல்லா வெந்து வந்திருக்குன்றதை நான் வந்து இப்போ இந்த பால் பன்லேருந்து ஒன்று எடுத்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், ஓப்பன் பண்ணுவோம். செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. உள்ளே வந்து நல்லா வந்து சூப்பராக வெந்து நம்ம கடையில் வாங்கினா எப்படி இருக்கும் அதே மாதிரி இருந்துச்சு. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருக்கு உள்ளெல்லாம். Thank you friends.